என்னுடைய முயற்சி தான், சும்மா ஒரு ட்ரை பண்ணேன், அதை தான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன்.
இந்த தெய்வம் என்பது எனக்கு வாழ்க்கை தந்தது. இந்த தெய்வம் என்பது எனக்கு வாழ்க்கை தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. இருட்டையும் காட்டி வெளிச்சத்தையும் காட்டி இருட்டின் வழியில் வெளிச்சத்திலே கூட்டி சென்றது. இருட்டையும் காட்டி வெளிச்சத்தையும் காட்டி இருட்டின் வழியில் வெளிச்சம் உள்ளதை உணர செய்தது. இருட்டின் வழியில் வெளிச்சம் உள்ளதை உணர செய்தது. வலிகளையும் தந்து மருந்தையும் தந்து, வலிகளையும் தந்து மருந்தையும் தந்து, வலியில் மருந்து உள்ளதையும் உணர செய்தது. வலியில் மருந்து உள்ளதையும் உணர செய்தது. வாழ்க்கை என்பது இந்த தெய்வம் தந்தது. இந்த வாழ்க்கை என்பது இந்த தெய்வம் தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. சருக்களையும் தந்து மேன்மையையும் தந்து, சருக்களிலே மேன்மை உள்ளதை உணர வைத்தது. சருக்களிலே மேன்மை உள்ளதை உணர வைத்தது. இன்பமும் வாழ்க்கை துன்பமும் வாழ்க்கை, இன்ப துன்பத்தை கடந்து செல்ல வழியும் தந்தது. இன்ப துன்பத்தை கடந்து செல்ல வழியும் தந்தது. ஒரு கையால் நீ உதவ பல கையால் உனக்கு வரும் உதவி என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. உதவி என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. தோல்வி தோல்வி தந்து தோல்வி வழியில் விடாமல் வெற்றியின் வழியை காட்டி கைப்பிடித்து சென்றது. வெற்றியின் வழியை காட்டி கைப்பிடித்து சென்றது. வாழ்க்கை என்பது இந்த தெய்வம் தந்தது. இந்த வாழ்க்கை என்பது இந்த தெய்வம் தந்தது.
வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. தோல்வியிலே அடையாமல் வெற்றியில் ஆடாமல், தோல்வியில் அடையாமல் வெற்றியில் ஆடாமல், தோல்வியும் வெற்றியும் வாழ்க்கை என்பதை உணர்த்தியது. தோல்வியும் வெற்றியும் வாழ்க்கை என்பதை உணர்த்தியது. பணம் இல்லை வாழ்க்கை, குணம்தானே வாழ்க்கை. குணத்தில் உள்ள மனிதர்களை தக்க வைத்தது. குணத்தில் உள்ள மனிதர்களை தக்க வைத்தது. பெண் பிள்ளைதான் உனக்கு, அதுவே உனக்கு சொத்து. பெண் பிள்ளைதான் உனக்கு, அதுவே உனக்கு சொத்து. சொத்தின் மூலம் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுத்தது. சொத்தின் மூலம் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுத்தது. படிப்பையும் தந்து படிப்பின் மூலம் வெற்றி தந்து வெற்றி மூலம் சொத்து வரும் உணர செய்தது. படிப்பையும் தந்து படிப்பு என்பது சொத்து, மூலம் சொத்து வரும் உணர செய்தது. படிப்பு மூலம் சொத்து வரும் உணர செய்தது. படிப்பின் சொத்தை யாராலும் திருட முடியாதென்பதை உணர்த்தவே படிப்பு என்பதை வைத்தது. உணர்த்தவே படிப்பு என்பதை உணர வைத்தது. வாழ்க்கை என்பது இந்த தெய்வம் தந்தது. இந்த வாழ்க்கை என்பது இந்த தெய்வம் தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. தோல்வி கண்டு துவளாத, வெற்றி கண்டு மகிழாத, தோல்வியையும் வெற்றியையும் சமநிலையில் என்றது. தோல்வி கண்டு துவளாத, வெற்றி கண்டு மகிழாத, தோல்வியையும் வெற்றியையும் சமநிலையும் என்றது. தோல்வியையும் வெற்றியையும் சமநிலையில் என்றது. தோல்வியிலே ஓயாமல் வெற்றியிலே ஆடாமல், தோல்வியிலே ஓயாமல் வெற்றியிலே ஆடாமல், வெற்றி பெற ஓடு ஓடு என்று சொன்னது.
வெற்றி பெற ஓடு ஓடு என்று சொன்னது. இந்த வாழ்க்கை என்பது இந்த தெய்வம் தந்தது. இந்த வாழ்க்கை என்பது இந்த தெய்வம் தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது. வாழ்க்கை என்னும் பாடத்தையும் கற்று தந்தது.